Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டெய்லி லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கருக்குள்ளே யூஸ் பண்ணுற இந்த கேஸ் கட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. வெளியே நம்ம வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் கட்டர் வந்து ரொம்ப லூஸ் ஆயிடுது. அந்த லூஸான டைமில் வந்து நம்ம குக்கரில் வந்து பருப்பு எதனா வேக வைக்கிறோம் அப்படின்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா விசிலும் வராது, பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா தெரிச்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கூலிங்கான வாட்டர் வந்து சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ அர்ஜென்ட் சமயத்தில் நீங்கள் வைக்காத சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கூலிங்கான வாட்டர் இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு அந்த கேஸ் கட்டரை அதில் போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து போட்டதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுனால நம்ம கேஸ் கட்டர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்டிப்பாக ஆயிரும், நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் குக்கரில் போடும்போது காற்று வந்து வெளியே வராத சமயத்தில் விசிலுமே நல்லா கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பத்தியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரிச்சே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரித்து இருக்கிறதுனால நம்ம பத்தி பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த ஊதுபத்தினுடைய ஸ்மெல்லே போயிடும். ஸோ எப்பவுமே வந்து பிரிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அந்த பத்தி பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரைக்குமே நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தான் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த பத்தியை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. வேணும்னும் போது எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம பத்தி பார்த்திங்கன்னா நல்லா நீண்ட நாட்களுக்கு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்காக நம்ம வீட்டில் இந்த மாதிரி எக்ட்ரேலாம் வந்து சப்போஸ் நம்ம வீட்டில் கிடைக்கிது, நம்ம வெளியே முட்டையெல்லாம் வாங்கும்போது டஜன் கணக்கில் வாங்கும்போது இந்த மாதிரி பெரிய அட்டையெல்லாம் கிடைக்குதுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நிறைய வந்து யூசஸ்க்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அதில் ஒன்று தான் இதுவுமே. இதை பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எக்கு வைக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து எக்கு வைக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மொபைல் ட்ரேவாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கிச்சன் ரூம்லேயே ஆகட்டும் ரூம்லேயே ஆகட்டும் நம்ம எதனா வந்து வீடியோ பார்க்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு மொபைல் ஹோல்டர் தேவையில்லை. இந்த மாதிரி அழகாக எக் ட்ரே இருந்தாவே போதும். சூப்பராக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஸ்டாண்டிங் லைனும் இந்த மாதிரியும் வந்துமே வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய இந்த மாதிரி பருப்பு ஐட்டம் ஆகட்டும் நட்ஸ் ஐட்டம் ஆகட்டும், ஸோ நம்ம இந்த கவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணாமல் அழகாக வந்து நான் சொல்கிறபடி இந்த ஃபுட் பார்ட்டிகளை கட் பண்ணி எடுங்க. நம்ம சேஃப்டியாக வச்சுக்கலாம். அதே சமயத்தில் உள்ளும் காற்றும் போகாது.
இப்போ பாருங்கள், இந்த கவரை வந்து இந்த மாதிரி பா ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வேணுன்ற அளவு நம்ம பாக்ஸ்லேயோ இந்த மாதிரி பாட்டில்லையோ கொட்டி வச்சுக்கலாம். கொட்டி வச்சதுக்கப்புறம் வந்து மீதமானதை நான் சொல்கிறபடி நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா காற்றும் போகாது, எந்த ஒரு ஃபங்கஸுமே ஃபார்ம் ஆகாது, எந்த ஒரு பூச்சியுமே வராது. இங்கே பாருங்கள், இந்த கவரை வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு முடிச்சு இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. டைட்டாக பார்த்திங்கன்னா நிற்கும். என்னதான் சாஞ்சாலுமே பருப்பும் பார்த்திங்கன்னா கீழேயும் கொட்டாது. இங்கே பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஸ்கெட்ச் மூடியோ இல்லைனா வந்து பென் மூடி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இது வேஸ்ட்டாக வந்து கிடந்த மூடி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக அந்த டிப்ஸை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டபுள் டேப் வந்து எடுத்துங்க. அந்த டபுள் டேப்பை வந்து அந்த கேப்போட பேக் சைடில் இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்க பேப்பருமே பிரிச்சிடுங்க. இதை வந்து இப்போ இந்த மாதிரி வாலில் வந்து ஒட்டிடுங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஊதுபத்தி வந்து குத்தி வைக்கிறதுக்கு ஒரு அழகாக வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெல்லாம் நம்மளுக்கு ஊதுபத்தி கு குத்தி வைக்கிறதுக்கு இடம் இல்லையோ, ஸோ இந்த மாதிரி அர்ஜென்ட் சமயத்தில் டபுள் டேப் ஒட்டி நீங்கள் அழகாக அந்த மாதிரி குத்தி வச்சுக்கலாம். ஊதுபத்தி மட்டும் இல்லை, நம்ம இப்போ ஃபோட்டோலாம் வந்து பூவெல்லாம் வந்து குத்தி வைக்கிறோம், மாட்டி வைக்கிறோம் அப்படின்னா அழகாக இதை கூட நீங்கள் டபுள் டேப் ஒட்டி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்குன்னு ஒரு செப்பல், வெளியே போட்டு போகிறதுக்குன்னு ஒரு செப்பல் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற செப்பல் வந்து நம்ம எப்போனா தான் எடுப்போம். அந்த எடுக்கிற சமயத்தில் என்ன ஆகும்னா நம்ம ஓப்பன் பிளேஸ்லேயே வைக்கிறனால அந்த டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிடும். என்ன தான் நம்ம கபோர்டுக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணி வச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நம்ம வேணும் போது எடுக்கும்போது நல்லா சூப்பராக பளபளன்னு இருக்கும், செப்பல் புதுசு போல். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க இந்த சாக்ஸ் இருக்கும்ல, அந்த சாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கனாவே போதும். நம்ம செப்பல் வந்து நல்லா புதுசு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடியை சின்ன எதுனா வந்து ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசி வேணால் சேர்த்துக்குங்க, ரேஷன் அரிசியோ சாப்பாட்டு அரிசியோ இல்லைனா வந்து வண்டு புழு பூச்சி வந்திருக்கோம்ல அந்த அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்க கம்ஃபர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா மழைக்காலம்ல வெயில் காலம்ல நம்ம கபோர்டெலாம் பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து இந்த க்ளோஸ் பண்ணி வைக்கிறனால துணிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருக்கும். இதுக்கு நம்ம நாப்தலின் பால்ஸு இல்லைன்னா அதிக விலை கொடுத்து எதுனா வந்து வாசனை இது வாங்கி வைப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி நேச்சுரலாகவே நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா வந்து நம்மளோட ட்ரெஸ் வந்து நறுமணத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பல்லி இந்த மாதிரி தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அழகாக அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் துணி எங்கே வச்சுருக்கீங்க அங்கே வச்சிட்டிங்கனாவே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலம் குளிர்காலத்தில் இந்த வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பரோ இல்லைனா வந்து டிஷ்யூ பேப்பரோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி கிழிச்சி கிழிச்சி வெங்காயத்துக்குள்ளே வச்சுட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. அதே சமயத்தில் வந்து அந்த ஈரப்பதமும் இருக்காது. வெங்காயமே பார்த்திங்கன்னா அந்த குளிர்காலத்தில் சட்னு வந்து முளைச்சி வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து வெங்காயம் முளைச்சுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளோட வீடு நல்லா வாசனையாக இருக்கும், பளபளன்னு இருக்கும், நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஒரு சொம்பு அளவு தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக நான் கூட எடுக்கலை. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய வந்து பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூணு பொருட்கள் வந்து இதில் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு கூடி எடுத்துக்கலாம், இல்லை வந்து சால்ட் உப்பு கூடி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம போடக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மஞ்சள் வந்து இந்த தண்ணியில் சேர்க்கறதுனால நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வரக்கூடிய பூச்சிகள், குட்டி குட்டி பூச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஈ கொசுக்கெல்லாமே வந்து கூடி வராமல் இருக்கும் இந்த வாசனைக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ இந்த மூணு பொருளுமே நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலில் மேல் பகுதி, மூடி பகுதி பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஊற்றிடலாம். ரொம்ப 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 எஃபெக்டிவான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் வீடு பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பிளாக் பிளாக்காக இருக்கும். ஒரு சிலது வந்து கல் பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், ஈயெல்லாம் வந்து மொய்க்க ஆரம்பிக்குதா. ஸோ இந்த தண்ணியை போட்டு தொடச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் ரிசல்ட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈ கொடி இருக்காது. அதே சமயத்தில் இந்த கருப்பு கருப்பு அழுக்காக இருக்குது பார்த்திங்களா. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகி வந்துடும். வீடே பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து லைட்டாக வந்து நம்ம எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து தி விட்டதுக்கப்புறம் வந்து மாப்பு எடுத்து நல்லா வந்து தொடச்சிடுங்க. நல்லா தொடச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரை எல்லாமே வந்து சூப்பராக வந்து எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதுல அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்குல்ல. ஸோ அது எல்லாமே வந்து தொடச்சதுக்கப்புறம் வந்து நார்மலான ஒரு வாட்டரில் நம்ம துடைக்கிறதுனால நம்ம வீடு பார்த்திங்கன்னா நல்லா பள பளன்னு க்ளீன் ஆயிரும். இப்போ நான் தொடச்சதுக்கப்புறம் வந்து வீடை காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பள பளன்னு ஆயிருக்குன்னு இப்போ நீங்களே வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு எல்லாமே நான் தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஈ பாருங்கள், ஒரு ஈ கொடி இல்லை. ஃபஸ்ட்டு எத்தனை ஈ மூச்சிட்டு இருந்துச்சு. ஈ கொடியில் ஏதோ சூப்பராக பள பளன்னு ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம வீடு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்க இந்த மூணு பொருளை வச்சு சூப்பராக வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஒன்பது டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips and tricks நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.